அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு மீட்டர் விளிம்பு அளவு கொண்ட கனச்சதுர பெட்டியில் பத்து சென்டிமீட்டர் அளவு கொண்ட எத்தனை கனச்சதுரங்களை வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய கனச்சதுரத்து உள்ளுக்குள்ள சின்ன கனச்சதுரங்கள் எத்தனை வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து சென்டிமீட்டரில் சிறிய அளவு கொடுத்துருக்கிறதுனால நம்ம இந்த ஒரு மீட்டரை சென்டிமீட்டராக மாற்றுவோம். அப்போ நூறு சென்டிமீட்டர். அப்போ பெரிய கனச்சதுரத்தினுடைய பக்க அளவு ஏ ஈக்குவல் டு நூறு சென்டிமீட்டர். சிறிய கனச்சதுரா அதனுடைய பக்க அளவு ஸ்மால் ஏ ஈக்குவல் டு பத்து சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ நம்ம இதனுடைய எண்ணிக்கை எத்தனை உள்ளே வைக்கலாம் அப்படின்னு கேட்டாங்கன்னா, பெரிய கனச்சதுரத்தினுடைய கன அளவை சிறிய கனச்சதுரத்தினுடைய கன அளவால் வகுக்கணும். அப்போ பெரிய கனச்சதுரத்தினுடைய கன அளவு ஏ கியூப், சிறிய கனச்சதுரத்தினுடைய கன அளவு ஸ்மால் ஏ கியூப். அப்போ இதனுடைய பக்க அளவை நம்ம அப்படியே பெருக்குவோம். நூறு பெருக்கல் நூறு பெருக்கல் நூறு பை சிறிய பக்க அளவு பத்து பெருக்கல் பத்து பெருக்கல் பத்து. இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கட் பண்ணலாம், இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கட் பண்ணலாம், இதுக்கும் இதுக்கும் கட் பண்ணலாம். நூறை பத்தால் பெருக்கணும்னா அப்போது ஆயிரம் சிறிய கனச்சதுரங்களை இந்த பெரிய பெட்டியில் வைக்கலாம். சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.